நம்ம வெளியிடணும்ன்ற அந்த மனதுல அந்த சிந்தனை உண்டானதே சர்க்கார் ஏற்படுத்தின ஒரு நிலைதான். அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முரீது பிள்ளைங்கெல்லாம் கூப்பிட்டு, நீங்க இன்னும் உங்களை மேம்படுத்திக்கிறதுக்கு என்னதாம்மா செய்றீங்கன்னு கேட்டாங்க. வெறுமனே குர்ஆன் ஓதிக்கிட்டே இருந்தா போதும்னு நினைக்கிறீங்களா? ஒரு நாளைக்கு 3 ஜூஸ் வரைக்கும் ஓதக்கூடிய அந்த வழக்கத்தை ஷேக் நாயம் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அவங்க ஓதுறாங்க, எங்களையும் ஓத வைக்கிறாங்க, அவங்களுடைய பிச்சை. அதே போல கேட்டாங்க, குர்ஆனை பத்தி என்னைக்காவது ஆய்வு செஞ்சு பார்த்திருக்கீங்களா? ஒரு நாளைக்கு ஒரு பக்கமாவது தர்ஜுமாவை நீங்க படிச்சு பார்த்திருக்கீங்களா? அதனால இனிமேல் நீங்க இப்படி செய்யணும். ரியாது சாலிஹீன்ல ஒரு நாளைக்கு ஒரு பாபு வாசிக்கணும். நான் என் வண்டியில தூக்கி அந்த ரியாது சாலிஹீனை ஹஸ்ரத்துடைய கிதாபை தூக்கி மதரசால இருக்கிறத தூக்கி எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அப்பதான் அல்லாஹ் போட்டான், இது ஏன் மற்றவங்களுக்கும் போய் சேரக்கூடாது? 1200 ரூபாய் மதிப்பு. இன்னைக்கு சாதாரணமான ஒரு பொருளுக்கு கூட அந்த விலையை கொடுக்குறோம். ஒரு நபர் போயிட்டு 3000 ரூபாய்க்கு சாப்பிட்டு வர்றான். என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், 6000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு ஆம்பூர் பிரியாணி போய் சாப்பிட்டு வந்தேன். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய உலகம் தான் இது. ஆனால் இவ்வளவு பெரிய வாழ்க்கையினுடைய அருந்தொகுப்பாக இருக்கக்கூடிய இது போன்ற விஷயங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். என்னுடைய உஸ்தாத் பெருந்தகை ஜமாலியாவில் தான் நாங்கள் எல்லா விஷயங்களையுமே எழுத்து பேச்சுன்னு ஒவ்வொன்றாக படித்து பெற்றுக்கொண்டோம். அந்த ஜமாலியா உஸ்தாத்மார்களுக்கு அவர்களிடத்தில் பெற்ற அந்த கல்விக்கு நன்றி கடனாக இன்றைய நாளிலே அவர்களுக்கு பொருட்களை வழங்கி அவர்களை கண்ணியப்படுத்தப்படுகின்றது, அவர்களுக்கு பாராட்டு பத்திரம் வழங்கப்படுகின்றது. இதற்கு முன்பு கோயம்புத்தூர்கார் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும் அதே போன்று கான் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும் இதே போன்ற கண்ணியம் செய்யப்பட்டது. தந்தையார் அப்ப ஹயாத்தா இருந்தாங்க தாருல் காசிம் ஃபவுண்டேஷன் சார்பாக. அதே போன்று இப்பொழுதும் நமது கண்ணியத்திற்குரிய உஸ்தாத் பெருந்தகை அவர்களுக்கு கண்ணியம் செய்யப்படுகின்றது. ஒரு 10 நாட்கள்ல ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. இதுல நன்றியோடு நினைவு கூர்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. எப்பொழுதுமே இந்த நூல் போன்ற பணிகளுக்கு போனால் உடனடியாக ஆதரவு தர்றது நம்ம மெர்லின் ஹாஜியார் இருக்கிறாங்க, மீராமதி ஹாஜியார். யாராவது ஒருத்தர் மூலமா அந்த வேலையை எல்லாம் வாங்கிடுறாங்க. ராஜா ஹசன் ஹாஜியார் இருந்தாங்க, ஐக்கிய ஜமாத் தலைவர், மதரசாவுடைய தலைவராக இருந்தாங்க. இந்த நூல் வந்திருக்குன்னு தெரிஞ்சுன்னா இந்நேரம் அவர் கூப்பிட்டு விழா நடத்தியிருப்பார். அல்லாஹ் அவருடைய மன்னரை ஒளிமிக்கதாக ஆக்கட்டும். நம்முடைய வறட்சியில் அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியை அவர் கண்டுகொண்டே இருந்தார். அதற்காக சந்தோஷப்படுவார். பாபாவுக்கு உடனே போன் பண்ணி உங்க மகனுடைய கவிதை வந்து சமநிலை சமுதாயத்தில் வந்திருக்கு, படிச்சீங்களான்னு கேட்பார். அந்த அளவுக்கு நம்ம மீது அன்பு கொண்டிருந்த அந்த பெருந்தகை அல்லாஹ் அவர்களுக்கு உயர்வை வழங்குவானாக என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். எனவே அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியும் இங்கே இருக்கின்றது. நீங்கள் இவ்வளவு நேரம் வருகை தந்து பொறுமை காத்ததற்காக நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.